மனிதன் வந்து மனிதனை பத்தி தாங்க தொடர்ந்து சிந்திப்பான், யோசிப்பான். மிகப்பெரிய பறந்து விரிந்த நாம் பார்க்கின்ற இத்தனை பெரிய சதுப்பு நில காடுகளில் பல லட்சம் பறவைகள் வாழ்கின்றன. இத்தனை பெரிய புயல் பேரிடர், இயற்கை பேரிடர், வெள்ள பேரிடர் பறவைகளுக்கு ஏதாவது ஆச்சான்னா ஆகல. ஏன் ஏன் என்ற கேள்வி தொடர்ந்து நம்ம சிந்திக்க வைக்கும். சதுப்பு நில காடுகளுக்கு நடுவில் தான் பறவைகள் கூடு கட்டுகின்றன. காற்றாக இருந்தாலும் வெள்ளமாக இருந்தாலும் எதிர்பகுதியில் நேரடியாக படும்போது அதனுடைய வேகத்தையும் தாக்கத்தையும் குறைத்து அதனுடைய தன்மை குறைந்து காட்டுக்குள் நீராக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் பறவைகளுக்கும் பல்லுயிர்களுக்கும் தாளாட்டுவது போல்தான் இந்த இயற்கை பேரிடர் அமைந்தது. எத்தனை லட்சம் பறவைகளை காப்பாத்தி இருக்குதுங்க இந்த சதுப்பு நில காடு. மனித உயிர்களை தவிர்த்து பறவைகளும் பூச்சிகளும் எந்த இடத்தை தேர்வு செய்கின்றதோ அந்த இடங்களில் மனிதன் வாழ்வதற்கு தகுதியான இடம். நான் உன் கையில பேசின்னு இருக்கும் போதே காது கொடுத்து கேளுங்க. பின்னணியில் கேட்கின்ற இசை பறவைகளுடைய மகிழ்ச்சியான இசை, நெகிழ்ச்சியான இசை. மனிதன் வாழும் போதே பல உயிர்களை வாழ வைத்து இயற்கையை காப்பாற்றி இயற்கையோடு ஒன்றி வாழ்வதே மனித வாழ்வியல் முறை. என்றென்றும் என்னால் இயன்ற அளவு இந்த இயற்கைக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அவைகளை குடும்பத்தோடு இறுதி வரை செய்வேன். தலைமுறை தலைமுறைக்கு செய்ய தூண்டுவேன். இக்காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு நீங்களும் இயற்கை சார்ந்து இயற்கையை காப்பாற்றி இயற்கையை அழிக்காமல் வாழ்வீர்களானால் உங்களுக்கு பின்வரும் தலைமுறை உங்களுடைய பெயர்களை கோடி கோடி ஆண்டுகள் பறைசாற்றும். சதுப்பு நில காடுகள் நாம் வணங்க வேண்டிய கடவுள்.